இன்று எட்டாம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம், எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உறவினர் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரை தருவார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். ரிஷபம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். உறவினர்களின் ஆதரவு கிட்டும். பழைய பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புது அத்தியாயம் தொடங்கும் நாள். மிதுனம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் மனதில் இனம் புரியாத பயம் வந்து போகும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயற்பட வேண்டிய நாள். கடகம், பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை அறிந்து செயற்படுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவார். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எதிலும் நிதானம் தேவைப்படும் நாள். சிம்மம், சாதுரியமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கன்னி, குடும்பத்தில் உங்கள் கையோங்கும். அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயற்படுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். புதுமை படைக்கும் நாள். துலாம், எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். பயணங்கள் சிறப்பாக அமையும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். விருச்சிகம், குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். விருந்தினர் வருகையுண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கும் நாள். தனுசு, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். தள்ளிப்போன விஷயங்கள் உடனே முடியும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். மனசாட்சிப்படி செயற்படும் நாள். மகரம், ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் ஒரே நாளில் முக்கியமான நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டி வரும். உறவினர் நண்பர்களின் பேச்சும் செயற்பாடுகளும் உங்களுக்கு பிடிக்காமல் போகும். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். போராட்டமான நாள். கும்பம், குடும்பத்தினருடன் வீண் விவாதம் வந்து போகும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். யாருக்காகவும் சாட்சி கையொப்பமிட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சினைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் மேலதிகாரியை அனுசரித்து போங்கள். போராடி வெல்லும் நாள். மீனம், ஆன்மீக பெரியோரின் ஆசி பெறுவீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். சிறப்பான நாள்.